பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை நகராட்சியின் சாதாரண கூட்டம் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை நகராட்சி கூட்டு அரங்கத்தில் நடைபெற்ற சாதாரண கூட்டத்திற்கு நகர மன்ற தலைவர் சகுந்தலா பல்லவி ராஜா தலைமை வைத்தார். நகர மன்ற துணைத் தலைவர் கணேசன், நகராட்சி ஆணையர் நந்தகுமார், நகராட்சி பொறியாளர் கார்த்திகேயன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். நகராட்சி மேலாளர் தேவராஜன் தீர்மானங்களை வாசித்தார். இதில் நகராட்சியின் இரண்டாவது வார்டு உறுப்பினர் சந்துரு தங்களது வார்டுகளில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று குடிநீர் வசதி, சிமெண்ட் சாலை வசதி செய்து கொடுத்த நகர மன்ற தலைவர், துணைத் தலைவர், நகராட்சி ஆணையர், பொறியாளர் ஆகியோர்களுக்கு இரண்டாவது வார்டு பொதுமக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். பாரதி நகர் வார்டு உறுப்பினர் சக்திவேல் தங்களது வார்டில் பொதுமக்களின் கோரிக்கையை கடந்த கூட்டத்தில் தெரிவித்தேன். பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று பணிகள் மேற்கொண்ட நகராட்சி தலைவர், துணைத் தலைவர், ஆணையருக்கு வார்டு பொதுமக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். ஆறாவது வார்டு உறுப்பினர் ஜாகிர் உசேன் நகரப் பகுதிகளில் முக்கிய தெருக்களில் 4 வழி சாலை மற்றும் 3 வழி சாலை மற்றும் மருத்துவமனை, வங்கி உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகளில் வேகத்தடை இல்லாததால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு வருகிறது. விபத்துக்களை தடுக்கும் வகையில் நகராட்சி நிர்வாகம் வேகத்தடை அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். நகராட்சி கவுன்சிலர் கணேசன் அனைவருக்கும் குடிநீர் வழங்கும் திட்டத்தின் கீழ் குடிநீர் வழங்கப்பட்டு வரும் குழாய்கள் பல இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாக செல்கிறது. உடைப்புகள் சரி செய்து பொதுமக்களுக்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். நகரமன்ற கூட்டத்தில் கவுன்சிலர்கள் வி.பி. சேகர், ஜெய்சங்கர், பிச்சை, பொன்னர், சரவணன் உள்ளிட்ட வார்டு உறுப்பினர்கள், நகராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் 22 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
3 நாள் ஆகும், நாலஞ்சு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு லட்சுமி மெடிக்கல் பக்கத்தில். ஏன்னா நான் குருசாமி இறங்க அதே மாதிரி பூமிநாத் சார்.
குடித்தண்ணீர் இன்றி தவித்து வந்த மக்களுக்கு இன்று நகரமன்ற தலைவரும் நம்ம குளித்தலை நகராட்சியும் போர் போடும் பணி நடைபெறுகிறது. எங்கள் இரண்டாவது வார்டு பொதுமக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்
17வது வார்டில் அமிர்த சிஸ்டம் வந்து தண்ணி நிறையா லீக்கேஜ் போகுது. அதாவது ஈவினிங் டைம் பாருங்க, இந்த லைன் வந்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 16 இடத்துல வேஸ்டேஜ், நிறையா வாட்டர் வெளில போகுது. அதுக்கு உண்டான கொஞ்சம் ஏதாவது மெயின்டெனன்ஸ் தான் பண்ணலாம்.
அதான் டெஸ்டிங் தான் பண்ணி.
நான் உண்மையா சொல்றேன், நீ உட்காருங்க. நான் ஒண்ணுமே சொல்லல, நான் பேசவே ஆரம்பிக்கல, எதுவுமே சொல்லல. 2 நிமிஷம் தான். ஒண்ணுமே இல்லை சார்.